பட்டா வழக்குகள் உட்பட நிலம் தொடர்பான கோரிக்கைகளை வருவாய்த்துறையினர் விசாரணை நடத்திட மாண்பமை உயர்நீதிமன்ற உத்தரவின்படி புதிய வழிகாட்டு நெறிமுறைகளை தமிழ்நாடு அரசின் நில நிர்வாக ஆணையர் சுற்றறிக்கை வழங்கியுள்ளார். அதில் என்ன சொல்லப்பட்டுள்ளது என்பது குறித்து காணலாம் வாருங்கள்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் அது நம் உரிமை, நம் நிலம் அது நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல நில உரிமை விழிப்புணர்வு தொடர்பான 154வது காணொலியை இன்றைக்கு நாம் பதிவேற்றம் செய்கிறோம். இவற்றையெல்லாம் நீங்கள் முழுமையாக பார்த்து குறிப்பெடுத்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான குறை நிறைகளுக்கும் நானோ எனது சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவோடு தெரிவித்துக் கொள்கிறேன். இன்றைக்கு தமிழ்நாடு அரசுடைய நில நிர்வாக ஆணையர் அவர்கள் 2023ஆம் ஆண்டு ஒரு சர்க்குலரை வெளியீடு செய்திருக்கிறார். குறிப்பாக இந்த பட்டா மாறுதல் தொடர்பாகவும் அதன் மேல்முறையீடு தொடர்பாகவும் அதன் மீது சீராய்வு மனுக்கள் தாக்கல் செய்வது தொடர்பாக ஏராளமான குழப்பங்கள் நிலவுவதால, கால விரயங்கள் ஏற்படுவதால ஏராளமான வழக்குகள் சென்னை உயர்நீதிமன்றத்திலேயோ சென்னை மதுரை கிளையிலேயோ வந்துகிட்டு இருக்கிறதாகவும் அதன் மீது உரிய நடவடிக்கை எடுத்து உரிய அறிவுரை வருவாய்த்துறையினருக்கு வழங்கி தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லிட்டு மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றமானது 12-875/2023 என்ற வழக்குல 20/6/2023 ஒரு தீர்ப்புரை வழங்கியிருக்காங்க. அந்த தீர்ப்புரையை மேற்கோள் காட்டி 17/7/2023 நில நிர்வாக ஆணையர் அலுவலகம் சென்னை இந்த சுற்றறிக்கையை வெளியீடு செய்துள்ளார்கள். இதுல பார்வையில 5 விதமான அரசாணைகளை காட்டி ஆறாவதாக இந்த சென்னை உயர்நீதிமன்றத்துடைய தீர்ப்புரையை மேற்கோள் காட்டி இந்த பட்டா மாறுதல், பட்டா மேல்முறையீடு, பட்டா சீராய்வு மனுக்கள், அதே போல நகரம் நத்தம் நில பட்டாக்களுடைய மேல்முறையீடு, அதனுடைய சீராய்வு, அதே போல நில உடைமை பதிவு மேம்பாட்டு திட்ட யூடிஆர் செல்வுடைய இஷ்யூஸ் எல்லாம், அப்புறம் பல்வேறு வகையான வருவாய் ஆவணங்கள்ல பதிவுகளுக்குள் உள்ள எழுத்து பிழைகள், பரப்பு பிழைகள் எல்லாம் சரி செய்வது தொடர்பாக இந்த 4 இஷ்யூஸ் தொடர்பாக தான் இந்த சர்க்குலர் வெளியீடு செய்திருக்காங்க. இது என்னன்னு பார்த்தா குறிப்பாக இப்ப யூடிஆர் சர்வே நடந்து முடிஞ்சிருச்சு, 40 ஆண்டுகளுக்கு கடந்துருச்சு. அதுல ஏராளமான பிழைகள் இருக்கு. அந்த பிழைகளை சரி செய்வதற்காக அரசாணை எண் 385 படி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அதிகாரம் வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல தமிழிலம் மென்பொருள் கணினி பட்டா, அந்த யூடிஆர் சர்வேக்கு பிறகு அந்த தமிழிலம் மென்பொருள் கணினி பட்டாவில் ஏற்றப்பட்டு அது நடைமுறைக்கு வந்தது. அதுல பிழைகள் ஏற்பட்டால் அதை சரி செய்யக்கூடிய அதிகாரம் வருவாய் கோட்டாட்சியருக்கு வழங்கப்பட்டிருக்கிறது. அதே போல இந்த நத்தம் நகர நில அளவை திட்டங்கள் ஏற்படக்கூடிய பிழைகளை சரி செய்ய வருவாய் கோட்டாட்சியருக்கு அதிகாரம் இருக்கு. அப்ப இந்த வருவாய் கோட்டாட்சியர் மேல்முறையீட்டில் உத்தரவு பிறப்பித்தால் அதை ஏற்று மாவட்ட வருவாய் சீராய்வு மனு தாக்கல் செய்யலாம். பல வழக்குகள் வருவாய்த்துறையில கிடப்புல போடப்பட்டிருக்கு. இதெல்லாம் கிடப்புல போட்டதுனால நம்மவர்கள் என்ன செய்யறாங்க? உடனடியாக இதை விசாரிக்க சொல்லி மாண்புமிகு சென்னை உயர்நீதிமன்றத்துடைய கதவுகளை தட்டுறாங்க. இப்படி லட்சக்கணக்கான வழக்குகள் ஆண்டுதோறும் உயர்நீதிமன்றத்தை போய் குவிஞ்சா உயர்நீதிமன்றம் எத்தனை வழக்குகளை விசாரித்து தீர்ப்பு சொல்ல முடியும்? உதாரணத்திற்கு மாவட்டந்தோறும் கலெக்டர், மாவட்டந்தோறும் மாவட்ட வருவாய் அலுவலர், 80க்கும் மேற்பட்ட வருவாய் கோட்டாட்சியரும் தமிழ்நாட்டில் செயல்படுது, 300க்கும் மேற்பட்ட வருவாய் வட்டாட்சியர்களும் செயல்படுது. இவ்வளவு அதிகாரிகள் இருந்தும் கூட இத்தனை லட்சம் வழக்குகள், லட்சக்கணக்கான வழக்குகள் மாண்பு சென்னை உயர்நீதிமன்றத்தில் போனா என்ன செய்ய முடியும் என்கிற கருத்தியல் தான் இதுக்கு ஒரு வழிகாட்டு நெறிமுறை வழங்கப்பட்டிருக்கிறது. குறிப்பாக இது என்ன சொல்றாங்கன்னா, யாருக்கு என்ன அதிகாரத்துல பட்டா வழக்குகள் விசாரிக்க சொல்லி கொடுத்திருக்காங்களோ அந்த அதிகாரம் பெற்றவங்களை நேரடியாக அந்த வழக்கை விசாரிக்கணும். உதாரணத்திற்கு யூடிஆர்ல பிழை ஏற்பட்டிருக்குது, பரப்பளவு பிழை, பெயர் பிழை. நாம விவரம் தெரியாம தாசில்தாருக்கு அந்த மனு கொடுக்கிறோம். தாசில்தார் அந்த மனுவை ஏற்றுக்கொள்ளணும். ஏற்றுக்கொண்ட பிறகு அதை எடுத்துக்கிட்டு அவர் விசாரிச்சுட்டு கூடாது. உடனே இது எந்த கன்சென்ட் அத்தாரிட்டிக்கு சேர்ந்தது, யூடிஆர் கரெக்ஷன் மாவட்ட வருவாய் அலுவலருக்கு சேர்ந்தது. உடனடியாக அதை ஒரு குறிப்பிட்ட தினங்கள்ல மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்பி வச்சிடணும். மாவட்ட வருவாய் அலுவலர்கள் அதை பெற்றுக்கொண்டு உடனடியாக அவரே விசாரணை நடத்தி அவரே அதை முடிவு கொண்டு வரணும். தேவைப்பட்டா சார்நிலை, அதாவது கீழ்நிலை அலுவலர்களோட இந்த பட்டா மாறுதல் கோப்பு தொடர்பான ஃபைல்கள்லாம் கேட்டு வாங்கி அந்த வழக்கை முடிக்கணும். தேவையில்லாம வழக்கை இழுத்தடிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. இப்ப நமக்கு மாவட்ட வருவாய் அலுவலர் நம்ம மனு கொடுக்குறோம், இல்லைன்னா மாவட்ட ஆட்சியர் குறைதீர்ல மனு கொடுக்குறோம். அது மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்திலிருந்து எங்க போகுதுன்னா வருவாய் கோட்டாட்சியர்கிட்ட அனுப்புறாங்க. வருவாய் கோட்டாட்சியர் தாசில்தாருக்கு அனுப்புறாரு. தாசில்தார் ஜோனல் டிடி, கிராம நிர்வாக அலுவலர், சர்வேயர் இவங்களுக்கெல்லாம் அனுப்பி வச்சுட்டு உட்கார்ந்துருக்காங்க. இது முடிகிறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருடங்கள் கடந்து விடுகிறது. அப்போ விசாரிச்சு தாசில்தார் என்ன செய்யறாரு, ஜோனல் டிடி அறிக்கை கேட்கிறாரு, கிராம நிர்வாக வாக்குமூலம் கேட்கிறாரு, ரெவன்யூ இன்ஸ்பெக்டருடைய வாக்குமூலம் கேட்கிறாரு, இந்த மனுதாரருடைய வாக்குமூலம், மனுதாருடைய ஆவணங்கள்லாம் கேட்டு இவரு ஒரு அறிக்கை தயார் பண்ணி வருவாய் கோட்டாட்சியருக்கு அனுப்புறாரு. வருவாய் கோட்டாட்சியர் அதை வாங்கிட்டு அதை ஒரு அறிக்கை ரெடி பண்ணி மாவட்ட வருவாய் அலுவலருக்கு அனுப்பித்தான் இந்த யூடிஆர் கரெக்ஷன் செய்ய முடியுது. இப்ப அவ்வளவு கால அவகாசங்கள் இழுக்கப்படுகிறது. அதெல்லாம் இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் எந்த கன்சென்ட் அத்தாரிட்டியோ அந்த அத்தாரிட்டி தான் விசாரிக்க வேண்டும். தேவையில்லாம கீழ்நிலை அலுவலருக்கு அனுப்பி வச்சுட்டு கூடாது, டிரான்ஸ்பர் பண்ணக்கூடாது, யார்கிட்ட அவங்க செய்யணும். அதே போல இந்த பட்டா மேல்முறையீடு வழக்கு இருக்குல்ல, குறிப்பாக இப்ப தமிழில மென்பொருள்ல கரெக்ஷன் இருக்குன்னு சொன்னா நம்ம வருவாய் கோட்டாட்சியருக்கு தான் மனு கொடுக்கணும். வருவாய் கோட்டாட்சியர் நேரடியாக விசாரித்து சார்நிலை அலுவலர்களோட தேவையான ஆவணங்களை பெற்று உத்தரவு பிறப்பிக்கணும். அதை விட்டு வருவாய் கோட்டாட்சியர் தாசில்தாருக்கு அனுப்பி தாசில்தார் திரும்ப ஜோனல் டிடி, ஆர்ஐ, கிராம நிர்வாக அலுவலர்னு அப்படியே ஸ்டெப் பை ஸ்டெப்பா போய், இன்னும் கூட சொல்ல போனா ஒரு சிவில் வழக்குல நாங்க மடத்துக்குளத்துல ஒரு வழக்கு நம்முடைய குழுவின் சார்பில் தாக்கல் செய்யப்பட்டது. patta case, இது ஓல்டு பட்டா. அது அந்த பட்டாவை கரெக்ஷன் பண்றதுக்கு நம்ம வருவாய் கோட்டாட்சிட்டோ அல்லது மாவட்ட வருவாய்கிட்ட போனா நீங்க உரிமை நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்லுவாங்க. ஆனா நம்ம நேரடியாக உரிமை நீதிமன்றம் போனா உரிமை நீதிமன்றத்துக்கு போறோம். அந்த உரிமையில் நீதிமன்ற நீதி என்ன செய்யலாம்னா கிரீன் சைடில் எழுதி இது பட்டா பிரச்சனை தொடர்பானது, பட்டா பிரச்சனை விசாரிக்கிறது தான் வருவாய் கோட்டாட்சியர், மாவட்ட வருவாய் தாசார் போன்ற வருவாய்த்துறை அதிகாரிகள் இருக்காங்க, நீங்க அங்க போங்கன்னு சொல்லி அதை ரிட்டனா அனுப்புறாரு. அப்போ இவங்ககிட்ட போனா இவங்க உரிமை நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்றாங்க, அவங்ககிட்ட போனா அவங்க வருவாய் நீதிமன்றத்துக்கு போகணும்னு சொல்றாங்க. முறைப்படி பட்டா வழக்கை பொறுத்த வரைக்கும் வருவாய் நீதிமன்றங்கள் தான் விசாரிச்சு தீர்ப்பு வழங்கணும். இன்னும் குறிப்பாக வருவாய்த்துறை பொறுத்தவரை வருவாய்த்துறை அதிகாரிகள் ஒரு குமுறல் இருக்கு. என்ன குமுறல்னு கேட்டா, நாங்க வருவாய்த்துறைனா நிலம் சம்பந்தமானது மட்டும் நாங்க பாக்குறது இல்ல, எங்களுக்கு இலவச வேட்டி சேலை கொடுக்கணும், நாங்க தான் கொடுக்கணும், இந்த 1000 ரூபாய் இலவசமா கொடுக்கணும், அதுவும் நாங்க தான் கொடுக்கணும், எதுவாக இருந்தாலும் அரசு எங்கள் தலையில் தான் சுமத்துது. எங்ககிட்ட அடிப்படை அலுவலர்கள், அடிப்படை உள்ள பணியாளர்கள்லாம் பற்றாக்குறையில் தான் இருக்காங்க. நாங்க வந்து மிக சிரமத்தில் தான் வேலை செய்யறோம். ஒரு வருவாய் தாசில்தார் 24 மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு, ஒரு வருவாய் கோட்டாட்சி 24 மணி நேரம் ஒர்க் பண்ண வேண்டியதா இருக்கு. அவங்களுக்கு ஏராளமான பணிச்சுமைகள் அவர்கள் சுமத்தப்படுவதால அவர்கள் இதுல தீவிரமாக கவனம் செலுத்த இயலவில்லை என்ற ஒரு செய்தியும் அவங்க சொல்றாங்க. அதையும் நாம ஒப்புக்கொள்ள வேண்டிய ஒரு விஷயம்தான். இருந்தாலும் வருவாய்த்துறை அதற்காக 4 கோடி 5 கோடி ஒரு வழக்கை இழுத்துட்டு கடைசியா உரிமை நீதிமன்றத்துக்கு போ, நீங்க வந்து சிவில் நீதிமன்றத்தை தீர்த்துருக்கோம் அப்படின்னு சொல்லுவதுதான் வேதனையான வேடிக்கையான ஒன்று. என்றால் ஒரு ஆவணத்தை நம்ம கிட்ட டிஸ்கஸ்க்காக வர்றாங்க, ஆவணம் கொண்டு வராங்க. ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரம் உட்கார்ந்து ஒரு ஆவணத்தை பார்க்கும் பொழுது மிக எளிதாக என்ன பிரச்சனை இருக்கிறது என்பது, எந்த வகையான பட்டா பிரச்சனை என்பது தெள்ள தெளிவாக தெரியுது. அதுக்கு தீர்வு தெரிஞ்சு நாம் உடனடியாக அதுக்கான டிராப்ட் ரெடி பண்றோம். மேலும் இதில் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். பொதுமக்களால் பட்டா மாறுதல் கோரி சமர்ப்பிக்கப்படும் மனுக்கள் அனைத்தும் தற்போது 100% இணைய வழியாக மூலம் பெறப்படும் மனுக்கள் மற்றும் சார்பதிவாளர்களிலிருந்து வருது. குறிப்பா ஃப்ரெஷ்ஷாக கிடைக்கக்கூடிய பட்டாக்கள் அனைத்துமே இப்ப இணைய வழியில தான் நம்ம அப்ளை பண்றோம். குறிப்பாக நத்தம் பட்டாக்களும் தமிழகம் மென்பொருள்ல ஏற்ற ஆரம்பிச்சிட்டாங்க. அதாவது வீட்டு நிலங்கள், டிஎஸ்எல்ஆர் நிலங்கள் எல்லாம் இப்போ தமிழகம் மென்பொருள்ல பெரும்பாலும் தமிழகம் ஏற்றிட்டாங்க. இது குறித்து நாளைக்கு பட்டா மாறுதல் மேனுவலா கொடுத்துட்டு இருந்தோம். அதுவும் இனி இ-சேவை மையங்கள் மூலமாக ஆன்லைன்ல தான் வருது. அதே போல நம்ம சார்பதிவாளர் அலுவலகத்தில் போய் பத்திரம் பதிவு செஞ்சால் அதன் மூலமாக ஆட்டோமேட்டிக்காக வருவாய்த்துறைக்கு பட்டா மாறுதலுக்கு சென்று விடுகிறது. ஆனாலும் இதில் ஏற்படக்கூடிய பிழைகள், அதாவது பட்டால பிழை ஏற்பட்டால் அது திருத்துறது, யூடிஆர் பைபிள் திருத்தல இன்னும் மேனுவல் வடிவத்தில் தான் இருக்குது. இதை நாங்கள் விரைவாக இவற்றுக்கும் இப்ப மென்பொருள்கள் தயார் செய்து கொண்டிருக்கிறோம். இவர்கள் அதற்கான அறிவுகள் வழங்கப்படும். அதுவும் அதாவது மேல்முறையீடு, சீராய் மனு, அதே போல யூடிஆர் கரெக்ஷன் மனுக்கள், நத்தம் கரெக்ஷன் மனுக்கள் எல்லாம் நம்ம ஆன்லைன் வழியாகவே பண்ணக்கூடிய சிஸ்டம் வருதுன்னு இந்த சர்க்குலர் சொல்றாங்க. குறிப்பாக இதில் நாம தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயம், மனுக்கள் மீதான இறுதி ஆணை பிறப்பிற்கான கால வரையறை என்னன்னு சொல்றாங்க. விசாரணை படிநிலை ஸ்டெப்ஸ் என்னென்ன ஸ்டெப்ஸ் சொல்றாங்க. மனுவினை பெற்ற பின் அதனை கூர்ந்தாய்வு செய்து தகுதியான மனுக்களை மட்டும் மனுக்கள் பதிவீடு ஒன்று வச்சு அதில் பதிவு செய்து அதில் சீனியாரிட்டி முதுநிலை எண் வழங்கணும் வரிசையா. அந்த வரிசை கிராம அடிப்படையில மனுவினை அலுவலகத்தில் பெற்ற நாளிலிருந்து 15 தினங்களுக்குள்ள விசாரணை தொடங்கணும். விசாரணை தொடர்பான சார்நிலை அலுவலகம் கோப்புன அடுத்த 15 நாட்கள், அதாவது மனு நீங்க ஒரு மனு கொடுக்குறீங்க, இப்ப யூடிஆர் கரெக்ஷனுக்கு டிஆர் அலுவலகத்தை ஒரு மனு கொடுக்குறீங்க, அந்த மனுவின் மீது அவர் அந்த மனு பதிவேட்டில் பதிவு செய்து முதுநிலை வரிசையா 1 2 3 4 5 நம்பர்ஸ் கொடுத்து 15 தினங்கள்ல ஒரு விசாரணை ஸ்டார்ட் பண்ணணும். அந்த விசாரணையை ஸ்டார்ட் பண்ணி அதுக்கு என்னென்ன கோப்புகள், என்னென்ன ஆவணங்கள் வேணும், இப்போ தாசில்தார் அலுவலகத்திலிருந்து கிராம நிர்வாக அலுவலகத்திலிருந்து என்னென்ன ஆவணங்கள் பெறணும்னு சொல்லி அதை 15 நாட்கள் அவர் பெற்றுக்கொள்ளணும். ஆக இதுல 30 நாள் முடிஞ்சிருது. அதன் பிறகு அத்தியாவசிய நேர்வுகள்ல தான் சார்நிலை அலுவலர்களின் அறிக்கைகள் பெறணும்.
எதற்கெடுத்தாலும் வருவாய் கோட்டாட்சியர் அறிக்கை, எதற்கெடுத்தாலும் தாசில்தார் அறிக்கை, ஜோனல் டிடி அறிக்கை அப்படின்னு கேட்டுட்டு கால விரயம் செய்யக்கூடாது. நீங்களாவே முடிவெடுங்க. இதற்கு அவசியம் ஏற்பட்டால் மட்டும் அதற்கு ஒரு 30 நாள் கால அவகாசம் வச்சு அந்த கீழ்நிலை அதிகாரியுடைய அறிக்கையை பெற்று நீங்க பண்ணலாம். இதுவும் அவசியம் ஏற்பட்டாலே ஒழிய, உங்களுக்கு சந்தேகம் வந்தாலே ஒழிய அப்படிங்கிறதுக்கு தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே போல அழைப்பாணைகள் அனுப்பி விசாரணை நடைமுறைகள் மேற்கொள்றது வந்து ஒரு 90 நாட்கள் நீங்க எடுத்துக்கங்க. அழைப்பாணை அனுப்பி விசாரணை, ஒரு அழைப்பாணை அனுப்புனா ஒரு சிலர் வரமாட்டாங்க, அப்ப இன்னொரு அழைப்பாணையில் வருவாங்க. அப்ப 2 முறை உங்க வாய்ப்பு கொடுங்க. அதே போல மனுதாரர்களோ எதிர்மனுதாரர்களோ வேண்டுமென்றே இழுத்தடிப்பதை எவ்வகையிலே அனுமதிக்க கூடாதுன்னு சொல்றாங்க. அடுத்தது இறுதி ஆணை 30 நாட்கள் வந்து ஆர்டர் போட்டுறணும். 30 தினங்களுக்குள்ள இறுதி ஆணை பிறப்பித்தரணும். ஆக மொத்தம் 180 நாட்கள். 6 மாதங்கள்ல நீங்க ஒரு பட்டா வழக்குகளை, பட்டா மேல்முறையீட்டு வழக்குகளை, பட்டா சீராய் மனு மீது வழக்குகளை, பட்டா சம்பந்தமான எந்த வழக்குகளாக இருந்தாலும் சரி, நில உரிமை தொடர்பான எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதிகபட்சம் 180 நாட்கள் 6 மாதத்துக்குள்ள முடிக்கணும். நீங்க கீழ்நிலை அலுவலகத்தெல்லாம் போய் விசாரணை சொல்லிட்டு இருக்கக்கூடாதுங்கிறது தெல்ல தெளிவாக சொல்லி இருக்கிறார்கள். ஆனாலும் இதை இன்னும் நடைமுறைக்கு கொண்டு வரவில்லை. இன்னும் இது நடைமுறைக்கு எந்த அலுவலகத்திலையும் வந்த மாதிரி தெரியல. இன்னும் திரும்ப டிஆர்ஓட்ட போனா கீழ்நிலைக்கு வந்து படிநிலையா ஸ்டெப் பை ஸ்டெப்பா போகுது. ஆர்டிஓட்ட போனா அதே போல கீழ்நிலைக்கு வருது, தாசில்தார்ட்ட போனா அதே போல கீழ்நிலைக்கு வருகிறது. நேரடி விசாரணை என்பதை இன்னும் சரிவர கொண்டு வரவில்லை என்பதுதான் முக்கியமான விஷயம். சர்க்குலர் வெளியிடுறது மட்டுமல்ல, அந்த சர்க்குலரை நடைமுறைப்படுத்துவதற்கான பயிற்சிகளையும் இந்த டாப் அத்தாரிட்டியில் இருக்கக்கூடிய CLA commissioner of land administration அலுவலகமானது வழங்க வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன்.